ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். மீனா வந்து ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் சிட்டி கிட்ட பணம்லாம் வாங்காதீங்க, அவன் ரொம்ப மோசமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. ரோகிணி ரொம்பவே டென்ஷனாகி அங்கேருந்து போகிறாங்க. உடனே ஸ்ருதி வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, எதுக்காக தேவையில்லாமல் ரோகிணி அவங்கக்கிட்ட எல்லாம் பணம் வாங்கணும், ஒரு வேளை அவங்க ஹஸ்பண்ட்காக கூட வாங்கியிருக்கலாம் இல்லை, இவங்க நிறைய இடத்துல ஏமாந்து போய் நிற்கிறாங்க, அதே மாதிரி இந்த ரவுடிக்கிட்டேயும் ஏமாந்து போய் நின்றா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மீனா வந்து ரோகிணியை பற்றி யோசிக்கிறாங்க. இவங்கள பற்றி ஏதோ பெரிய ரகசியம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா வந்துட்டு சொல்கிறாங்க, தேவையில்லாமல் எதுக்காக இவங்க பணம்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரவி வந்துட்டு மனோஜ் கிட்ட கேட்குறாங்க. முத்து வந்து ரவி கிட்ட சொல்கிறாங்க, இந்த பார்லர் அம்மா சிட்டி கிட்டலாம் பணம் வாங்கிட்டு இருக்கு வட்டிக்கு, எதுக்காக அப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை பணக்காரங்க காமிச்சிக்கிறதுனால கா பணக்காரங்கன்னுட்டு காமிக்கிறதுனால இப்படியெல்லாம் அவங்க கடை வாங்கி தான் காமிக்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரவியும் முத்துவும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மனோஜ் வந்த உடனே ரவி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் இப்போ நம்ம நீ எதுக்காக தேவையில்லாமல் உங்கள் ஒய்ஃபும் நீயும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சிட்டிக்கிட்டலாம் பணம் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் எதுக்காக பணம் வாங்குகிறோம், நாங்கள் எதுவுமே நாங்கள் பணம்லாம் எதுவும் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்கிறாங்க. இல்லையே அண்ணி வாங்கியிருக்காங்க, தயவு செஞ்சு இதுக்கப்புறம் அந்த சிட்டிக்கிட்டெல்லாம் பணம் வாங்காத அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரவி வந்து கேட்குறாங்க. இல்லை நான் நான் உண்மையாக தான் சொல்கிறேன், அந்த சிட்டி வந்து சரியில்லை, இதுக்கப்புறமும் யார்கிட்டையும் ஏமாந்து நிற்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி கிட்ட போகிறாங்க மனோஜ் வந்துட்டு, நீ எதுக்கு தேவையில்லாமல் சிட்டிக்கிட்டெல்லாம் பணம் வாங்குற, நான் ஒன்றும் வாங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் உனக்கு யார் சொன்னது, முத்து தான் சொன்னா அப்படின்றாங்க. உடனே ரோகிணி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. எல்லா விஷயமும் இவங்களுக்கு எப்படி தான் தெரிஞ்சிருதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.